Hello friends, welcome back to Prakalya's lifestyles. Akshaya Tritiya அன்று தங்கத்துக்கு பதிலாக நம் அன்றாடம் பயன்படுத்தும் இந்த பொருட்களை வாங்கி வைத்து நம் பூஜை அறையில் வழிபட்டாலே போதும். தங்கம் வாங்கினால் எவ்வளவு பலன் கிடைக்குமோ அவ்வளவு பலன் நமக்கு கிடைக்கும். அது என்னென்ன பொருட்கள்னு பார்க்கலாம் வாங்க. கல்லுப்பு. இந்த கல்லுப்பை விட ஒரு மகாலட்சுமி அம்சம் பொருந்திய ஒரு பொருள் இருக்கா என்ன இந்த உலகத்தில்? கல்லுப்பு தான் மகாலட்சுமியின் முழு அம்சமே. அட்சய திருதியை அன்று கண்டிப்பாக நம்ம வாங்க வேண்டிய ஒரு பொருள் இந்த கல்லுப்பு. ரெண்டாவதாக மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு தானியம்னா அது நெல் தான். அதனால விவசாயிகள் விவசாயம் செழிக்க வந்து கண்டிப்பாக அவங்க விளைவித்த நெல்லை வந்து பூஜை ரூமில் வச்சு கண்டிப்பாக வணங்கணும். நம்ம அட்சய திருதியை அன்று அரிசி வாங்கி வைத்து வழிபடும் போது என்றைக்குமே நமக்கு சாப்பாட்டுக்கு குறையே இருக்காது. அது வந்து வளர்ந்து கொண்டே போகும். நம் நமக்கு என்றைக்குமே உணவு பஞ்சமே ஏற்படவே ஏற்படாது. அட்சயம் என்றால் வளரும் என்று பொருள். அதனால அட்சய திருதி அன்னைக்கு இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி வைக்கும்போது அது என்றைக்குமே நம்ம வ வளர்ந்துக்கிட்டே போகும். நம் இப்போ நான் பருப்பு போட்டு வைக்கிறேன். நீங்கள் பருப்புக்கு பதிலாக வேறு தானியங்கள், கொண்டக்கடலை, பச்சைப்பயிறு அந்த மாதிரி கூட போட்டு வச்சுக்கலாம். நெல்லிக்கனி, மகாலட்சுமி வாசம் நிறைந்த ஒரு கனி நெல்லிக்கனி. கண்டிப்பாக நம்ம அக்ஷய திருதி அன்னைக்கு நெல்லிக்கனி க கண் வாங்கி வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மருதாணி செடி, லக்ஷ்மி வாசம் செய்யும் செடி. ஒவ்வொரு வீட்லேயும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு செடினா அது மருதாணி செடி தான். நான் அம்பாளுக்கு மிகவும் பிடித்த மருதாணி பூக்களோடு அதை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கிறேன். நம்ம லட்சுமி திருதி அன்னைக்கு மருதாணி அரைச்சி கையில் வச்சுக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. லக்ஷ்மி கடாட்சத்தை வந்து நமக்கு வந்து பெற்றுத்தரும் அது. அடுத்து நான் ஒவ்வொரு பூஜையிலையும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய பொருள்னால் அது வெத்தலை பாக்கு தான். வெத்தலை பாக்கு இல்லாத பூஜையே இல்லை. அந்த வெத்தலை பாக்கு வச்சுருக்கிறேன். அதில் வந்துட்டு நான் மகாலட்சுமி வாசம் செய்யும் ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் நான் வச்சுருக்கிறேன். பச்சை கற்பூரம், குங்குமப்பூ இருந்த இது இருந்தால் கூட வச்சு நம்ம வழிபாடு பண்ணலாம். எல்லா பெண்களுமே நம்ம வாழ்க்கையில் நிறைஞ்சு இருக்கணும்னு நினைக்கிற ஒரு விஷயம்னா அது தீர்க்க சுமங்கலி பாக்கியம்தான். அதனால நம்ம அட்சய திருதி அன்னைக்கு மஞ்சள் சரடு வைத்து வழிபாடு பண்ணலாம். அப்புறம் மங்கள பொருட்களான வளையல், கண்ணாடி வளையல், மஞ்சள், குங்குமம் இந்த மாதிரி எல்லாம் வச்சு வழிபாடு பண்ணலாம் நம்ம அட்சய திருதி அன்னைக்கு. இறுதியாக வாசனை நிறைந்த மலர்களான மல்லிகை, தாமரை இந்த மாதிரி பூக்களை வச்சு, உதிரி பூக்களாக கூட இருக்கலாம், வச்சு வழிபாடு பண்ணலாம். அட்சய திருதி அன்று தங்கம் வாங்க முடிஞ்சவங்க வாங்கலாம். ஏன்னா அது ஒரு சேமிப்பு. வாங்குறதுனால ஒன்றும் தப்பில்லை. வாங்க முடியாதவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி மங்களகரமான பொருட்களை வாங்கி வச்சு வழிபாடு பண்ணும்போது தங்கம் வாங்கினதுக்கான பலன் கிடைக்கும். நம்மளுடைய செல்வ வளமும் பெருகும். கடன் வாங்கித்தான் தங்கம் வாங்கணுங்கிறது கிடையாது. தங் கடன் வாங்கி வாங்கும்போது தங்கம் பெருகுதோ இல்லையோ, கடன் தான் நம்மளுக்கு பெருகும். நம்மளால் முடிஞ்ச சிறு சிறு உதவிகள் செய்யலாம். யாருக்காவது ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்காவது அன்னதானம் வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா அட்சய திருதி அன்றைக்கு தான் சிவபெருமான் வந்து யாசகம் கேட்டு வந்தபோது அன்னபூர்ணி தாயார் வந்து அவருக்கு உணவளித்த நாள் தான் இந்த அட்சய திருதியா.
அதனால் அன்னதானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.